சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு நாகையில் ட்ரைனர் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அமைப்பு சார்பில் முடிதான நிகழ்வு நடைபெற்றது. சர் ஐசக் நியூட்டன் தனியார் நர்சிங் கல்லூரியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கல்லூரியில் பயிலும் செவிலியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட நர்சிங் கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் என நூற்று பதினேழு பேர் தங்களது கூந்தலை புற்றுநோயாளிகளுக்காக தானம் செய்தனர். தானம் செய்த இந்த முடிகள் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சமர்ப்பிக்கப்பட்டு அங்கு எந்தெந்த நோயாளிகளுக்கு இவை தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு விக் தயார் செய்து வழங்கப்பட உள்ளன. ஒரே நாளில் நூற்றி பதினேழு நர்சிங் மாணவிகள் தங்களது கார் கூந்தலை புற்றுநோயாளிகளுக்காக தானம் செய்து ஏசியன் மற்றும் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடிக்கும் சாதனை முயற்சியாகவும் இது மேற்கொள்ளப்பட்டது. முடி இழந்த புற்றுநோயாளிகள் மனம் தளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தங்களது முடியை தானம் செய்துள்ளதாக கூறிய நர்சிங் கல்லூரி மாணவிகள் இதன் மூலம் மற்றவர்களும் புற்றுநோயாளிகளுக்கு உதவ முன்வர வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் உமா மகேஸ்வரன், கல்லூரி இயக்குநர் சங்கர், கவிமணி ஜெயலட்சுமி, கல்லூரி பேராசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
Missus K. Anushya, R.
இது Trained Nurses Association of India Tamil Nadu பிரான்ச்சால நடத்தப்படுற முடிதான நிகழ்வு. நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸும் ட்ரெயின் நர்சஸ் ரெண்டு பேருக்கும் book of Asian Book of Records, Indian Book of Records.
Actually வந்து ஹாஸ்பிட்டல் சைடில் ஒர்க் ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே உள்ள பேஷண்ட், கேன்சர் பேஷண்ட்டில் நான் நிறைய டீல் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து ஹீமோதெரப்பிலாம் ஆஃப்டர் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த முடியெல்லாம் இருக்கிறதுனால நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால அவங்களுக்காக நான் டொனேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப நான் பெருமையாக நினைக்கிறேன் நான். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்கேன் என்னுடைய ஹேரை. So thank you. என்னுடைய பேர் M Revathi, Assistant Professor, Sir Isaac Newton College of Nursing.
Chemotherapy கீமோதெரப்பினால cancer patient ரொம்பவே ஹேர் லாஸ் ஆகிருக்கும் அவங்களுக்கு. அதனால ரொம்பவே அவங்க மன உளைச்சல்ல இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்கிறப்ப எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய டொனேட் பண்ணணும், முன் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நான் இந்த மாதிரி பண்ணுறது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. இனிமேலும் நிறைய பேர் என்ன மாதிரி பார்த்து அவங்களும் மோட்டிவேட் ஆகி பண்ணணுன்னு ரொம்பவே ஆசைப்பட்றேன். என் பேர் G Monisha, B S C nursing, Sir Isaac Newton College of நர்சிங்கில் final year படிக்கிறேன்.